அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 9 மாணவர்களுக்கு இறுதியாக நேர்விகித சமன் என்ற பாடத்தில் அலகு முறை ஊடாக ஒரு பிரசினம், ஒரு கேள்வியை எவ்வாறு தீர்ப்பது, அடுத்தது விளக்கம் அளித்தல் முறை ஊடாக ஒரு பிரசினத்தை எவ்வாறு தீர்ப்பது என்பதை பற்றி படித்திருந்தோம். இன்று அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அட்சர கணித முறையில் எழுதி நேர்விகித சம பிரசினங்களை தீர்த்தல். அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நேர்விகித சமன் தொடர்பான கேள்விகளை 3 மெத்தட் ஊடாக செய்து கொள்ள முடியும். அதில் முதல் 2 மெத்தட்டும் ஃபர்ஸ்ட் வகுப்புல படிச்சிட்டோம். அலகு முறையை பயன்படுத்தி செய்வது, விளக்கம் அளித்தல் முறையை பயன்படுத்தி செய்வது. அப்ப இப்போது அட்சர கணித முறை. இந்த அட்சர கணித முறைங்கிறது பிள்ளைகள் ஒரு சார்ந்த தெரியாக்கணியம் சார்ந்த ஒன்றுதான். எக்ஸின் கீழ் y என்னும் போடலாம், அல்லது வையின் கீழ் நீங்கள் எக்ஸ் என்னும் போடலாம், பிரச்சனை இல்லை. எப்படியும் அந்த தெரியாக்கணியத்தை போடலாம். இதால் பிரித்து வாரது கேக்கு சமன். கே என்று சொன்னால் மாறிலி. அது கேள்வி செய்யக்கோல அது அந்த மெத்தட் உங்களுக்கு இலகுவாக புரியும். இப்போ நான் வைய வந்து உங்களுக்கு தெரியும் மொத்தம், அதில் மொத்த தொகை மொத்தம் என்று எடுத்தால் இந்த எக்ஸ் வந்து எண்ணிக்கையாக இருக்கும். இது எண்ணிக்கையாக இருக்கும். இந்த கேங்கிறதுல பேர் வந்து மாறிலி, மாறிலி. அதாவது இப்போ y1 கீழ் x1 என்று சொன்னால் அங்கே கேக்கு பதில் எப்படி வரும் என்று சொன்னால் y2வின் கீழ் x2 என்று வரும். அப்போ வைங்கிறது மொத்தம்னா இது எண்ணிக்கை. அப்போ அதே போன்று அங்காலையும் மொத்தம் எண்ணிக்கை. அப்போ நீங்கள் இதை எண்ணிக்கைன்னு எடுப்பீங்கன்னு சொன்னால் இவர் மொத்தமாக இருக்கும். அப்போ இது எண்ணிக்கை, இது மொத்தம். நீங்கள் எப்படியும் அந்த தெரியா கணியத்தை மென்ஷன் பண்ணி அந்த விகிதம், அந்த பின்னம் நீங்கள் எழுதி கொள்ள முடியும். அப்போ இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் நம்ம ஆல்ரெடி பார்த்த அதே சில பயிற்சிகளை வந்து இந்த அட்சர கணித முறை ஊடாக எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதலாவது கேள்வியை பாருங்கடா. இந்த அட்சர கணித முறையை வைத்து கொண்டுதான் இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எக்ஸாம் பேப்பரில் அந்த கேள்வி வரும்போது சாதாரணமாக தலைப்பை சொல்லாமல் எந்த முறையினூடாக செய்க என்று சொல்லாமல் இப்படியான ஒரு பொதுவான கேள்விகள் வரும்போது இத்துடன் 3 மெத்தட் படித்திருக்கின்றோம். உங்களுக்கு அந்த 3 மெத்தட்டில் எது இலகுவான மெத்தட்டோ அந்த மெத்தட் ஊடாக செய்து கொள்ள முடியும். இப்போ நம்ம போட்ட தலைப்பு என்ன? அட்சர கணித முறையூடாக பிரசினம் தீர்க்க போகிறோம். ஸோ நான் அந்த மெத்தட் ஊடாகத்தான் செய்து காட்ட போகிறேன்.
ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்க. 3 காட்சட்டைகளின் விலை ரூபாய் 1200 எனின் 5 காட்சட்டைகளின் விலையை காண்க. அப்போ உங்களுக்கு தெரியும் சமன்பாடு என்ன, எக்ஸின் கீழ் y அல்லது ஒய்யின் கீழ் எக்ஸ், நீங்கள் எப்படியும் போடலாம் என்று சொல்லியிருக்கேன். அப்போ y1 கீழ் x1 என்றால் அங்கே கேக்கு பதிலாக y2 கீழ் x2 என்று போட வேண்டும். அது x1 கீழ் y1 என்று சொன்னால் x2வின் கீழ் y2 என்று போடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஒய்யை எதுவாக எடுக்க போறீங்கிறதான் நீங்கள் எடுத்துக்கொள்கிற கருத்தாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒய்யை மொத்தமாக எடுத்துக்கொண்டீங்கன்னா இப்போ 3 காட்சட்டைகள விலைதான் மொத்தம் 1200. அப்போ y1க்கு நீங்கள் 1200 போட்டுக்கொள்வீங்க என்று சொன்னால் அந்த 1200 ரூபா பெறுமதி எத்தனை காட்சட்டைக்குரியது? 3. அப்போ அதன் கீழ் 3 என்று போட்டுக்கொள்ள வேண்டும். சமண போட்டு 5 காட்சட்டைகளின் விலை எவ்வளவு என்று கேட்டால் எண்ணிக்கை மொத்தம் எவ்வளவு என்று கேட்கப்படுது. அப்ப எண்ணிக்கை எங்க வருது? கீழுக்கு வருது. அப்ப மேலுக்கு போட்டா பிள்ளை. அப்ப எண்ணிக்கை எங்க போட்டுக்கொள்றீங்களோ அதே இடத்துல தான் அங்காலையும் எண்ணிக்கையை போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த 5 காட்சட்டைகளின் விலையை காண்க என்று சொன்னால் அந்த y2வை கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப இவ்வாறு அந்த சமன்பாட்டை நீங்க நோட் பண்ணிக்கொண்டு இதுவும் பின்னம் இதுவும் பின்ன மெதட்ல வரும்போது ஒரே ஒரு மெதட் தான் பிள்ளைகள், குறுக்கு பெருக்கம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். குறுக்கு பெருக்கம். அப்ப அந்த 3 y2 உடன் பெருக்கப்பட்டா 3 y2 சமன் 3 y2 சமன் 1200 5ஆல பெருக்கணும். ஸோ பெருக்காம தர அடையாளத்தை போட்டு இவ்வாறு நோட் பண்ணிக்கொள்ளுங்க, சுருக்கல் இலகுவாக சுருக்கி கொள்ளப்படும். இப்ப வயிற்றுவை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னா 3 பெருக்கப்படுது, சமனுக்கு மறுபுறம் கொண்டு போகும்போது பிரிபடும். ஸோ மூன்றால பிரிக்க கூட இப்ப சுருக்களை பார்த்தீங்க என்று சொன்னா 3ஐயும் 12ஐயும் சுருக்கலாம், ஒரு முறை 4 முறை. அப்ப y2 சமன் 400 5ஆல பெருக்கும் போது 5 காட்சட்டைகளின் விலை ரூபா 2000 என்று கிடைக்கும். இதுதான் அட்சர கணித முறை ஊடாக செய்வது ஆகும். நீங்க அலகு முறையோ அல்லது விளக்கமளித்தல் முறையோ பயன்படுத்தி செய்யக்கோலையும் இதே விடைதான் வரும். அந்த விடையில எந்தவித மாற்றமும் ஏற்பட மாட்டாது. இதே போன்றுதாண்டா இந்த ரெண்டாவது கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று பிள்ளைகள். புத்தக விற்பனை நிலையம் ஒன்று ஒவ்வொரு கொள்வனவிலும் 8% கழிவு வழங்குகின்றது.
குறித்த ஒருவர் 1200ற்கு அங்கு புத்தகங்களை கொள்வனவு செய்யும் போது, 1200 ரூபாய் புத்தகத்தை வாங்கும் போது, கொள்வனவு செய்யும் போது செலுத்த வேண்டிய பணம் எவ்வளவுன்னு கேட்டால் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு அந்த சமன்பாடை போட்டுக்கொள்ளுங்க. Y1 கீழ் x1 சமன் y2வின் கீழ் x2 என்று போட்டுக்கொள்ளுங்க. அதாவது x1 கீழ் y1 என்றால் x2வின் கீழ் y2 என்று போட்டுக்கொள்ள வேண்டும். இப்போ தெரிந்த சோடி என்ன? ஒரு புத்தகத்தை வாங்கினா 8% கழிவு. சதவீதம் என்றா என்ன? 100 பெறுமதி. இப்போ நீங்கள் 100 ரூபாய் புத்தகம் ஒன்று வாங்கும் போது 8 ரூபா கழிவு என்று சொன்னால் அந்த பொருள், அந்த புத்தகம் எவ்வளவு ரூபாவுக்கு விற்கப்படும்? 92 ரூபாவுக்கு விற்கப்படும். நம்ம 4ஆம் அலகுல படிச்சிருக்கோம் சதவீதம். லாபம் என்றா 100ஓட கூட்டணும், கழிவு அல்லது நட்டம் என்று சொன்னா 100லிருந்து கழிக்கணும். அப்ப இதே மாதிரி நீங்க அந்த விடயத்தை விளங்கி கொண்டு நான் கீழுக்கு 100 போட்டா, அதில் குறித்த விலை 100 போட்டா தெளிவாக விளங்கணும். அந்த பொருள் எவ்வளவுக்கு விற்கப்படும்? 92 ரூபாவுக்கு விற்கப்படும். அப்ப கீழுக்கு என்ன போடுறேன்? குறித்த விலை, மேலுக்கு அந்த டிஸ்கவுண்ட், அந்த கழிவு வழங்கப்பட்டு விற்ற விலை. அப்ப கழிவு இல்லை, கழிவு வழங்கப்பட்டு விற்ற விலை. இப்ப கேள்வி என்ன? 1200 ரூபா போட்டு, அதான் குறித்த விலை. அப்ப 1200 போட்ட குறிக்கப்பட்ட அந்த புத்தகம் எவ்வளவு ரூபாவுக்கு விற்கப்படும் என்று கேட்கப்படுகின்றது. ஸோ நமக்கு அந்த Y2 தெரியா. இவ்வாறு நீங்கள் அந்த பின்னத்தை உருவாக்கி போட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறுக்கு பெருக்கம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். 100 Y2ஓட பெருக்கினா 100 Y2 சமன் 92 1200ஆல பெருக்க வேண்டும். இவ்வாறு பெருக்கமாக போட்டுவிட்டு Y2வை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னால் 100 பெருக்கப்படுது, சமனுக்கு மறுபுறம் கொண்டு போகும்போது பிரிபடும். அப்போ 100ஆல பிரிக்கும் போது 100ல இருக்கிற 2 பூஜ்ஜியமும் 1200ல இருக்கிற 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்பாட 92 12ஆல பெருக்கினா அந்த 1200 விலை குறிக்கப்பட்ட புத்தகம் 8% டிஸ்கவுண்ட் படி எவ்வளவு ரூபாவிற்கு விற்கப்படும் என்கிறது வரும். அப்போ 2 2ஆல பெருக்கின 4, 9 2 18, ஓர் 2 2, ஓர் 9 9. இதை கூட்டி நீங்கள் என்ன சொன்னால் 9 1 10 11. அப்போ 1104. அப்போ Y2 அந்த 1200 ரூபா விலை குறிக்கப்பட்ட புத்தகம் 1104க்கு இறுதியாக என்ன செய்யப்படும்? அந்த புத்தகம் விற்கப்படும். அப்போ இவ்வாறு தான் அட்சர கணித மெத்தட் ஊடாக இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இந்த நேர்விகித சமன் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய இறுதி தலைப்பை பற்றி பார்ப்போம். இப்போ இறுதி தலைப்பை பாருங்க, வெளிநாட்டு நாணயம். இப்போ வெளிநாட்டு நாணயம் என்று சொன்னால் இப்போ உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கும். ஒவ்வொரு நாட்டினுடைய பெறுமதி வித்தியாசம். இப்போ இலங்கை எடுத்தோம் என்று சொன்னால் ரூபாவில் இருக்கும், இந்தியாவை எடுத்து என்று சொன்னாலும் ரூபாவில் இருக்கும். இப்போ அமெரிக்காவை எடுத்தோம் என்று சொன்னால் டொலரில் இருக்கும், ஜப்பான் எடுத்தோம் என்று சொன்னால் அதில் பெறுமதி எண்ணில் இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாட்டு பெறுமதியும் வித்தியாசம் என்று உங்களுக்கு தெரியும். அப்போ அப்படியான சில பயிற்சிகள் வரும்போது அதை எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அப்போ உங்களோட பாட புத்தகத்தில் அந்த பயிற்சிக்கு முன்னுக்கு பாருங்க, ஒரு அட்டவணை ஒன்று இருக்கும். அந்த அட்டவணையை வைத்து கொண்டு தான் உங்களோட பயிற்சிகளை செய்ய வேண்டும். இது சம்பந்தமான உங்களோட செகண்ட் டைம் இரண்டாம் தவணையில் கேள்விகள் வரும்போது கட்டாயம் பிரெக்கெட் பண்ணி அந்த ரூஃபா இப்போ என்ன கேள்வி வருதோ அந்த கேள்வி அந்த அதில் பெறுமதியை தந்து போட்டு இலங்கை ரூபா எவ்வளவு அதில் தொடர்பு வந்து கட்டாயம் உங்களுக்கு பிரக்கெட் பண்ணி தரப்படும். இதை பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அந்த ஒவ்வொரு கேள்விகளாக பார்த்து கொள்வோம். முதலாவது கேள்வி, வெளிநாடு ஒன்றில் பணிபுரியும் நபர் ஒருவரின் மாதச் சம்பளம் 1500 அமெரிக்கா டாலர் ஆகும். அவரது மாதச் சம்பளம் இலங்கை ரூபாவில் எவ்வளவு? இப்போ ஒரு அமெரிக்கா டாலருங்கிறது 350 தாண்டி போகுதுங்கிறதால இப்போ இதை இந்த கணக்கு அந்த அட்டவணைங்கிறது ஏற்கனவே 2013ஆம் ஆண்டிலிருந்து பதிவு செய்யப்பட்ட அந்த அறிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஒரு அட்டவணை சம்பந்தமான விடயம்தான் சொல்லப்படுகின்றது. ஸோ இந்த விடயத்தை வைத்து கொண்டுதான் இந்த கேள்வியை செய்ய வேண்டும். ஒரு அமெரிக்கா டாலர் வந்து இலங்கை ரூபா படி 151.20 என்று சொல்லப்படுது. அப்போ வெளிநாடு ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு நபர் 1500 அமெரிக்கா டாலர் சம்பளம் பெறுவார் என்று சொன்னால் இலங்கை ரூபாவில் அவருடைய மொத்த சம்பளம் எவ்வளவு என்று கேட்கப்படுது. அப்போ 1500 ஒரு அமெரிக்கா டாலர் 151.20 என்று சொல்லப்படுது. அந்த ரூபாவால் பெருக்கணும். இதுக்கு நீங்கள் எக்ஸாம் ஹோலில் வந்து கல்குலேட்டர் வந்து பயன்படுத்த முடியாது, கட்டாயம் பெருக்கி தான் பார்க்கணும். இது எப்படி இலகுவாக பெருக்குவது என்று சொன்ன பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தெளிவாக அவதானித்துக் கொள்ளுங்க. இந்த தசம என்ன முழு எண்ணுக்கு மாற்றணும் என்று சொன்னால் தசத்துக்கு வலது பக்கம் பாருங்க ரெண்டு இலக்கம் இருக்கு, 2 0 என ரெண்டு இலக்கம் இருக்கு. இந்த 1500 நான் 15 தர 100 என்று உடைத்துக் கொள்கிறேன். அங்கே வார 151.20 அப்படியே நோட் பண்ணுறேன். இப்போ இதை 100ஆல் பெருக்கக்கோல அந்த தசம எண் உங்களுக்கு தெரியும் முழு எண்ணாக மாறும். இரண்டு தசமதானம் வலது பக்கம் நகரும் போது 15,120 என்று மாறும். இப்போ இந்த 15,120 அப்போ 1512 15ஆல பெருக்கி வார விடையுடன் அந்த விட்ட ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்தோம் என்று சொன்னால் இந்த ஃபர்ஸ்ட் கேள்விக்குரிய இலங்கை ரூபாவின் படி மொத்த சம்பளம் எவ்வளவு என்று கிடைக்கும். அப்போ 5 2ஆல பெருக்கினா 10, 1 மீதி 5 3 6, 25 2 மீதி 7, 2 1 5 1 இதை கூட்டி நீங்கள் என்று சொன்னால் 22 6 8 0 விட்டு ஒரு சைபரை சேர்க்கும் போது இவருடைய சம்பளத்தை பாருங்க 2,26,800 என்று கிடைக்கும். அப்போ 1500 அமெரிக்கா டாலர் எடுக்கிற ஒருவருடைய சம்பளம் இலங்கை ரூபா படி 2,26,800 என்று கிடைக்கும். இதே போன்றுதான் இரண்டாவது கேள்வி, ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி ஒன்று 12,500 எண் எனின் இலங்கை ரூபாவின் அதன் பெருமானம் எவ்வளவு? அப்போ ஒரு எண்ணுங்கிறது இலங்கை ரூபா படி 1.33 என்று சொல்லப்படுது. அப்போ 12,500 1.33 பெருக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு பூஜ்ஜியம் பாரத்தால் இந்த 12,500 125 தர 100 உடைத்து கொள்ள முடியும். அதை மறுபடியும் 1.33 பெருக்கணும். அப்போ இந்த 1.33 100ஆல் பெருக்கக்கோல 125, இது ரெண்டு தசமதான வலது பக்கம் நகர்த்தினா 133 வரும். அப்போ 125 133 பெருக்கும் போது விடை கிடைக்கும். அப்போ 5 3 15, 1 மிச்சம் 7 3, 3 5 15, 1 மிச்சம் 6 7 3. அங்கே பாருங்க 5 2 1 வரும். இதை கூட்டி நீங்கள் என்ன சொன்னால் அந்த பெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும். 5 12 1 மிச்சம் 4 11 5 16 1 மீதி 6 1. அப்போ 16,625 ரூபாய் என்று இதுக்கு விடை கிடைக்கும். அப்போ நீங்கள் 12,500க்கு வாங்கப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி இலங்கை ரூபா படி 16,625 என்று கிடைக்கும். அப்போ இவ்வளவு தான் பிள்ளைகள் நேர்விகித சமன் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் அலகுல மீதி பகுதியாக காணப்படுகின்றது. அப்போ அனைத்து மாணவர்களும் இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தை நோட் பண்ணி உங்களோட பயிற்சி கோப்பியில் நோட் பண்ணி கொள்ளுங்க.
இது சம்பந்தமான வேக்ஷீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக்ஷீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு காணொளியில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.